மெய்ப்பொருள் ஆய்வகம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று கூறி வைத்துவிட்டு சென்றான் எம் Tamil மூதறிஞன் வள்ளுவ பெருமகன். எக்காலத்திற்கும் பொருந்தும் இந்த தத்துவ வாக்கியம் இன்று குழம்பி கூத்தாடும் மானிடத்தின் அடுத்த கட்டம் நோக்கிய சரியான பயணத்திற்கு மிகவும் தேவையானதும் பொருத்தமானதுமாகும். இந்த வள்ளுவனின் வாக்கியத்தை தனது இலக்கிய நோக்காக வரித்து பயணத்தை தொடங்குகிறது மெய்ப்பொருள் ஆய்வகம். மெய்ப்பொருள் ஆய்வகம் ஆங்கிலத்தில் Think Tank என்று அழைக்கப்படும் ஒரு சிந்தனை குழுமம். ஆழமான பிரச்சினைகளின் அடிப்படைகளை அறிவியலூடாக தேடல் செய்தலே இதன் நோக்கம். இங்கே உலகப் பிரச்சினைகள், ஊர் பிரச்சினைகள், வீட்டு பிரச்சினைகள், தனி மனித பிரச்சினைகள் என பல்வேறு பிரச்சினைகளும் அலசப்படும். ஆய்வின் மூலம் பெறப்படும் அறிவு ஆவணப்படுத்தப்பட்டு பொருத்தமான தளங்களில் வெளியிடப்படும். சரி, இந்த பிரச்சனைகளையெல்லாம் ஏன் இப்போது அலசி ஆராய வேண்டும்? அதுவும் ஏன் எமது சமூகம் இதை செய்ய வேண்டும்? பொருள் முதல் வாதத்தில் மூழ்கி சுயமைய சமூகமாக ஓடிக்கொண்டிருக்கும் மானிடம் இன்று ஒரு தேக்க நிலையை எதிர்கொள்கிறது. கூட்டு சமூக உலக ஒழுங்கிலும் தனிப்பட்ட வாழ்வியலிலும் இதன் பிரதிபலிப்பு இன்று மிகவும் தெளிவாக தெரிகிறது. பொருள் முதல்வாத சுயமைய சமூக கட்டமைப்பை முன்னிறுத்தி வளர்ச்சியடைந்த நாடுகள் என்று மார்தட்டி உலகை தலைமை தாங்க விளையும் நாடுகளிலேயே அவர்கள் நாடுகளில் எழும் பொருளாதார பிரச்சினைகளுக்கு நிரந்தரமான தீர்வுகள் இல்லை. வெறும் கோஷங்களை முன்னிறுத்தி அதிகாரத்தை அடைவது, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சேர்த்து வைத்துள்ள சொத்துக்களை காப்பது, மேலும் சொத்து சேர்ப்பது என்ற வகையிலேயே அவர்களின் கட்டமைப்பு நகர்கிறது. இது அந்த நாடுகளில் சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கூர்மைப்படுத்த, அதை திசை திருப்ப ஆபத்தான தீவிர வலதுசாரி இனவாத அரசியல் கோஷங்களை அங்குள்ள ஆளும் வர்க்கங்கள் கையிலெடுக்கின்றன. அண்மையில் நடந்து முடிந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் முடிவும் இந்த போக்கின் ஒரு அம்சமே என்கின்றனர் சிலர். மேலும் உலகின் பல்வேறு பிரச்சனைகள், எமது இலங்கை நாட்டு பிரச்சனை உட்பட, தொடர்வதற்கு இந்த வளர்ச்சியடைந்த நாடுகளில் உள்ள ஆளும் வர்க்கங்களின் கெடுப்பிடித்த தூர நோக்கற்ற நவகாலனித்துவ தலையீடுகளும் முக்கிய காரணமாகும் என்ற ஒரு வாதத்தையும் சிலர் முன்வைக்கின்றனர். இந்த தலையீடுகள் சில இடங்களில் மிக ஆபத்தான அணு ஆயுத போராகி உலகளாவிய பேரழிவை கொண்டு வரக்கூடிய தன்மைகளை கொண்டவையாக இருக்கின்றன என்றும் அவர்கள் கூறுகின்றனர். மற்றொரு பக்கம் கெடுபிடித்த பொருள் முதல்வாதத்தின் கட்டுப்பாடற்ற இயற்கை வளச் சுரண்டல்களும் சூழலியல் அக்கறையில்லாத உற்பத்தி முறைகளும் இந்த பூமி பந்தை ஒரு சூழலியல் பேரழிவை நோக்கி தள்ளிக் கொண்டிருக்கின்றது என்பதையும் மறுப்பதற்கில்லை.
இந்த வாத பிரதிவாதங்களை வெறும் கோஷங்களுக்கு அப்பால் தரவுகள் மற்றும் ஆதாரங்கள் அடிப்படையில் அலசி ஆராய வேண்டிய தேவை உள்ளதா இல்லையா? அப்படி மெய்ப்பொருள் கண்டு மானிடத்தின் அடுத்த கட்ட பயணத்திற்கான சரியான பாதையை தேட வேண்டுமா இல்லையா? இப்படி தீர்வுகளை தர முடியாமல் பிரச்சனைகளை மேலும் சிக்கலாக்கும் இன்றைய உலக ஒழுங்கை முன்னோக்கி சரியான பாதையில் நகர்த்துவதில் எமது சமூகத்தின் பங்களிப்பு ஏன் தேவை? அந்த பங்களிப்பு என்னவாக இருக்க முடியும்? கிட்டத்தட்ட எண்பதினாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேடலின் உந்துதலினால் மனிதம் தோன்றிய ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்ட மனித கூட்டத்தின் ஒரு எச்சமாக இருப்பவர்கள் நாங்கள். நீண்ட நெடிய பயணத்தின் பின் தென்னிந்தியாவை அடைந்து இயற்கையுடன் ஒரு வாழ்வியலை அமைத்து வாழ்ந்த மக்களின் வழிவந்த சமூகம் நாம். காலப்போக்கில் பலவற்றை தொலைத்து விட்டாலும் வள்ளுவனும் மேலும் பல முன்னோர்களும் சொல்லித்தந்த அறம் எம்முள் உண்டு. மேலும் இன்றைய உலக ஒழுங்கில் பாதிப்படைந்த மக்கள் கூட்டத்தில் நாமும் ஒரு சமூகம். இதனால் முற்றிலும் மாற்றி யோசித்து அறிவியல் தளத்தில் இயங்கி ஆராய்ந்து தேடி நிலைமைகளை துல்லியமாக வெளிப்படுத்தி காத்திரமான முன்மொழிவுகளை பகிர வேண்டிய மானிட பொறுப்பு எமது சமூகத்திற்கு உண்டு. இந்த வகையில் இந்த மெய்ப்பொருள் ஆய்வகம் உருவாகி வளர்வதற்கான அகச்சூழல் பலமாக எமது சமூகத்தில் உண்டு என்பது எமது அசைக்க முடியாத நம்பிக்கை. மெய்ப்பொருள் ஆய்வகத்தின் கட்டமைப்புக்கான முன்மொழிவு. செயற்குழு எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி ஆய்வகத்தின் இயக்கத்திற்கு பொறுப்பானவர்கள். தன்னார்வ ஆதரவு வட்டம் வாலண்டியர் சப்போர்ட் சர்க்கிள் செயற்பாடுகளுக்கு நிதி உதவி தவிர்ந்த ஏனைய உதவிகள் செய்து ஆதரவளிக்கும் பெருமக்கள். செயல்திட்ட பங்காளர்கள் ப்ராஜெக்ட் பார்ட்னர்ஸ் குறிப்பிட்ட தலைப்புகளில் அக்கறை கொண்ட நிபுணர்கள், ஆய்வு வேலைகளை செய்பவர்கள். இவர்களுக்கான நிதி உதவி ஆய்வகத்தால் வழங்கப்படும். புரவலர்கள் பேட்ரன்ஸ் இந்த வேலையின் முக்கியத்தை உணர்ந்து நிதி பங்களிப்பு செய்யும் பெருமக்கள். ஒரு உதாரண செயல் திட்டம். தலைப்பு: இலங்கையின் பொருளாதாரத்தை வரைபடுத்தல், மேப்பிங் ஸ்ரீலங்கன் எக்கானமி. தேவை: பொருளாதார சரிவுக்கான காரணங்கள், இதற்கான தீர்வுகள் என பல தரப்பட்ட கருத்துக்கள் மேலோட்டமாகவும் தாம் சார்ந்த அரசியல் சார்பாகவும் முன்வைக்கப்படுகின்றன. இன்று இவற்றை ஆழமாக ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய தேவை உள்ளது.
உபதலைப்புகள்: சர்வதேச பொருளாதாரத்துள் இலங்கை பொருளாதாரம் இணையும் முறைமை, இலங்கையின் நகர்ப்புற கிராமப்புற பொருளாதாரம், வடக்கு கிழக்கு பொருளாதாரத்தின் அடிப்படைகள். தன்னார்வ ஆதரவாளர்களாகவும் நிதி பங்களிப்பு செய்யும் புரவலர்களாகவும் எம்முடன் இணைந்து இந்த முயற்சிக்கு ஆதரவு தருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.